Audio Jungle.
Hi students, group two group two A இந்த ரெண்டுக்குமாக தேதியை மே இருபத்தொன்று அறிவிக்கப்பட்டனால நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் நமக்கு வந்து கிளாஸஸ் வீக்கெண்ட் பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு டேட்டான பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் regular batch okay week days பேட்சுக்காக இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, கிளாஸ் இங்கே வந்து அட்மிஷன் போடுறவங்க ஆஃப்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிற டென் புக்ஸும் வந்து இலவசமாக கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் புக்ஸ் தனியாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டாயிரத்தி நூறுரூவா பே பண்ணிட்டு free delivery ten set of books வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? மேற்படி ஏதாவது குவரிஸ் இருந்தால் கீழே கீழே வர கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.
Hi students, welcome to Chennai I A S Academy. நேற்றே நம்ம வந்து பார்த்துருந்தோம், ஒரு ப்ரெஸ் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இன்னைக்கு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு இந்த மாதிரி ஒரு TNPSC தரப்புல இருந்து TNPSC சேர்மன் தலைமையில் ஒரு அறிவிப்பு வெளியாகும் போது அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டூக்கான டூ டூ ஏக்கான தேர்வுகளோட தேதி அறிவிப்பு. ஓகேவா? எல்லாமே நியூஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இருபத்தி மூணாம் தேதி தேர்வுக்கான விண்ணப்பிக்க கடைசி நாள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் சரி பிப்ரவரி இருபத்தி மூணு விண்ணப்பிக்க ஸ்டார்ட் ஆகிற டேட். ஓகேவா? மார்ச் இருபத்தி மூணு விண்ணப்பிக்க கடைசி டேட். ஓகேவா? எக்ஸாம் டேட்டு நமக்கு மே இருபத்தி ஒன்னு. இந்த மூணு டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ற டேட்டு, அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸாம் என்னைக்கு மே இருபத்தி ஒன்னு. ஓகேவா? இது வந்து ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இன்ஃபர்மேஷன். மே இருபத்தி ஒன்னாம் தேதி எக்ஸாம் முடிஞ்சது. ரிசல்ட் எப்போ விடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு ஆனுவல் பேனரே சொல்லியிருந்தாங்க, ஜூன் மந்த் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி ரிசல்ட் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு நோட்டிபிகேஷன் வெளியிட்டதிலிருந்து இன்னையிலிருந்தும் கணக்கு கணக்கு கரெக்டா தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் மட்டுமே இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னும் எத்தனை நாள் தான் இருக்குது? இன்னும் கரெக்டா இன்னை டேட்ல இருந்து நம்ம என்னன்னா ஒரு இருபது தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. தொண்ணூத்தி ரெண்டு நாள் ஆவரேஜ் ஒரு மூணு மாசம். இந்த மூணு மாசத்துக்குள்ள நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ண போறோம் மே இருபத்தி ஒன்னு. கிட்டத்தட்ட ஜூன் அஞ்சு, நம்ம ஜூன் மந்த் வெளியிட்டுருவாங்க. அது ஜூன் அஞ்சு சொல்லிட்டு ஒரு சில இதுல சொல்றாங்க. அதன் அடிப்படையில் ஆனால் ஜூனுக்கு வந்து ஜூன் மந்த் ரிசல்ட் வர்றது கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் நமக்கு ஆனுவல் பேனல் பார்த்துருப்போம். எப்போ வந்து நமக்கு மெயின்ஸ் செப்டம்பர், அதுக்கப்புறம் எப்போ வந்து ஓரல் டெஸ்ட் அதெல்லாம் டிசம்பர் நவம்பர் அந்த மாதிரி நடக்க போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாம் நடக்கிறது. ஓகே, அதுக்கப்புறம் எக்ஸாம் சிலபஸ் திருப்பி ஏதாவது அது இதுன்னு கன்ஃபியூஸ் எதுவுமே பட வேண்டிய தேவையில்லை. எக்ஸாம் சிலபஸ் ஆல்ரெடி வெளியிட்ட அதே சிலபஸ் தான், எதுவும் மாற்றப்பட போகிறதே கிடையாது. ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் நம்ம எது சூஸ் பண்றோமோ அதுதான். ப்ரிலிம்ஸ்க்கு நான் சொல்றேன், எது சூஸ் பண்றோமோ அதுதான், அது நூறு. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடிஸ் பிளஸ் ஆப்டிடியூட் அது எவ்வளவு வருது அப்படி பார்த்தீங்கன்னா seventy five plus twenty five, இருபத்தஞ்சு கணிதமும் எழுபத்தஞ்சு G S general studies history geography polity அதெல்லாம் வருது. நூறு மார்க் ஒன்று தமிழ் அல்லது நூறு மார்க் இங்கிலீஷ். இதுதான் வந்து எக்ஸாமோட பேட்டர்ன். இன்னமும் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்.
ஓகேவா? நோட்டிபிகேஷன் இருபத்தி மூணாம் தேதி அபிஷியல் நோட்டிபிகேஷன் வருது. இப்போ இந்த இந்த பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க. குரூப் டூ, ஓகேவா? குரூப் டூக்கு நூத்தி பதினாறு வேகன்சி, குரூப் டூ ஏக்கு ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணு வேகன்சி. பாருங்க, குரூப் டூக்கு நூத்தி பதினாறு வேகன்சி, குரூப் டூ ஏக்கு ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணு வேகன்சி. எந்த வருஷமும் கடந்த ஒரு நாலு வருடங்களா இல்லாத வேகன்சி, அதிகமான வேகன்சி. அப்ப இந்த குரூப் டூல இருக்கிற போஸ்டிங் நிறைய போஸ்டிங் நம்ம இங்க கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோ பார்த்திருந்தோம். குரூப் டூ இருக்க அதிகமான போஸ்டிங்ஸ் எங்க வந்துருச்சு? குரூப் டூ ஏக்கு வந்துருச்சு. அதனாலதான் இங்க வேகன்சி கம்மியா இருக்குது. இதுல அதிகமா என்ன வேகன்சி வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷல் பிரான்ச் அப்படின்னு கிரியேட் பண்ணி அதுல பாதிக்கு பாதி ஐம்பத்தெட்டு வேகன்சி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு மட்டுமே எத்தனை வேகன்சி? நூத்தி பதினாறுல ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு வேகன்சிஸ். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே அதிகமா எதிர்பார்க்கிறது சப் ரெஜிஸ்டர், அது ஒரு ஆவரேஜ் ஒரு செவன் செவன்டீன் போஸ்டிங் என்னமோ. அதுக்கப்புறம் லேபர் இன்ஸ்பெக்டர், அது ரிமைனிங் ஒரு சம்திங் ஒரு இதை கல்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி ரிமைனிங் லேபர் அசிஸ்டன்ட், இந்த லேபர் இன்ஸ்பெக்டர், இந்த மூணு வேகன்சிக்குரியது வந்து லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்க. இதுல நமக்கு ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஐம்பத்தெட்டு வேகன்சி, சப் ரெஜிஸ்டர் வெறும் seventeen vacancy, labour inspector some vacancy வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணு குரூப் டூ ஏ போஸ்டிங்ல எல்லா போஸ்டோட டீடைல்ஸ் சொன்னதா இவரு ரெவன்யூ அசிஸ்டன்ட், அதாவது நம்ம ஆர்ஏ சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஆர்ஐயா மாறுவாங்கல்ல, ரெவன்யூ அசிஸ்டன்ட், அதோட vacancy something four fifty above அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரூரல் டிபார்ட்மெண்ட், அதாவது ஊரக மேம்பாட்டுத்துறை இருக்கும்ல, அதுல ஒரு five hundred vacancies above, five hundred plus above சொல்லியிருந்தாங்க. அப்போ வேகன்சிஸை பார்த்துக்கோங்க. வேகன்சி நோட்டிபிகேஷன் வெளியிட போது பக்காவா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு ஒரு வேகன்சி சொல்லிட்டு பக்காவா கிளாரிஃபை வச்சிருவாங்க. இப்போதைக்கு இவர் சொன்னது நூத்தி பதினாறுல இவ்வளவு வேகன்சிஸ், ஐயாயிரத்தி நானூறுல ரெண்டு இது மேஜர் வேகன்சி, ரெவன்யூ அசிஸ்டன்ட்டும் ரூரல் டெவலப்மெண்ட் போர்டுலையும் எனது எவ்வளவு ஐயாயிரத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ். ஓகேங்களா? இது வேகன்சியை பொறுத்த வரைக்கும். மேற்படி பேட்டர்ன் எதுவுமே அதிகமா சேஞ்ச் ஆகல. அதுக்கப்புறம் இது ஆனுவல் பிளானர்ல வெளியிட்டது வேகன்சி பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூறு சம்திங் இருந்தது சார், இப்போ ஏன் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வேகன்சி கம்மியா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பிரஸ் மீட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படி பாத்துட்டீங்கன்னா, ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல மூணு வருஷத்துக்கு மேலாக ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல அந்த வேகன்சி ஃபில் பண்ணாம இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து கெசட் ஆபீஸ்ல கையெழுத்து வாங்குறது இந்த மாதிரி ஒரு லாங் ப்ரொசீஜர் இருக்குது. அதனாலதான் ஒரு சில டிபார்ட்மெண்ட் கொடுத்த வேகன்சிஸை இப்போ கம்மி பண்ணிருக்காங்க. அதனால இந்த மூணு வருஷம் அந்த சைனிங் அத்தாரிட்டி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் மேபி நோட்டிபிகேஷன் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கவுன்சிலிங் போற டைம்லையும் மேபி எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. எப்போ இப்போதைக்கு அது அறிவிப்பு வெளியாகும் போது இவ்வளவுதான் வரப்போகுது. ஆனா எப்பவும் போல நம்ம கவுன்சிலிங் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும்ல, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வேகன்சிஸ் ஒரு அறுநூறு வேகன்சிஸ் குரூப் டூ ஏல இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வீடியோல பார்த்திருந்தோமா, அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஆவின், வீட்டு வசதி வாரியம், டிஎன்இபி இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் நம்ம TNPSC எக்ஸாம் வைக்க போறோம் சொன்னாங்கல்ல, அந்த வேகன்சிஸை இப்போதைக்கு இதுல இன்க்ளூட் பண்ணவே இல்லை. அதை தான் லேட்டரா தான் இன்க்ளூட் பண்ண போறாங்க. அதுக்கு என்ன செய்ய போறாங்கன்னா, அதுக்கு தனியா high level committee high level committee என்ன அமைக்க போறாங்க. அந்த கமிட்டி மூலமா தான் இனிமேல் வரக்கூடிய குரூப் டூ அல்லது குரூப் ஃபோர் இந்த ரெண்டு ஸ்கேலையும் எந்தெந்த எக்ஸாம் இணைக்கலாம் அல்லது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனியாவே ஒரு எக்ஸாம் வைக்கலாமா, இந்த மாதிரி சொல்லிட்டு இனிமேல் தான் ஆலோசிக்க போறாங்க. அதற்குரிய அறிவிப்பும் மார்ச் மூணாம் தேதி ஒரு கமிட்டி அமைச்சு அதற்குரிய ஒரு ஜஸ்ட் ஒன் இன்ஃபர்மேஷனா மார்ச் மூணாம் தேதி அறிவிப்பாங்க சொல்லிருக்காங்க. முழு இன்ஃபர்மேஷனும் ரிவைஸ்டு ஆனுவல் பிளானரும் மே மந்த் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக? அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாமை இதை ஆட் பண்றதுக்காக. ஓகே, அது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். எதுக்காக? நம்ம அந்த டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பாக்குறதுக்காக. ஓகேவா? மேற்படி நம்ம என்னது இந்த பிரஸ் மீட்ல சொன்ன வரைக்கும் இவ்வளவுதான். நமக்கு வேகன்சி ஒரு மெயினா டேட்டு, எக்ஸாம் டேட்டு, நோட்டிபிகேஷன் வரப்போகுது. தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கணும், டெஸ்ட் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? வேற ஏதாவது வேற மேற்படி என்ன சிலபஸ் சேம் தான், சிலபஸ் மாத்தி மாத்தி சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு எதுவுமே மாற்றம் இல்லை. கடைசி நமக்கு என்ன சிலபஸ் இருக்காங்க அதுதான். நோட்டிபிகேஷன்ல மீதி எல்லாமே தெளிவா வந்துடும். நோட்டிபிகேஷன் வெளியிட்டதுக்கு அப்புறம் எந்த மாற்றமும் இருக்காது, கன்ஃபியூஸ் பண்ணவே வேண்டிய தேவையில்லை. நோட்டிபிகேஷன் வெளியிட்டதுக்கு அப்புறம் சிலபஸா இருந்தாலும் சரி, வேகன்சியா இருந்தாலும் சரி, எந்த வித மாற்றமும் கிடையாது. கோவிட் அதெல்லாம் இனிமேல் வந்து வர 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 முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால எக்ஸாம் நடக்கும், எக்ஸாம் நடக்கிற டேட் வந்து தள்ளி போக வாய்ப்புகளே இல்லை. ஓகேங்களா? மேற்படி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலோ சரி, ஏதாவது என்கொயரிஸ் இருந்தாலோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோஸ்ல இது குறித்தான எக்ஸாம் பேட்டர்ன், எக்ஸாம் எக்ஸாம் எப்படி அப்ரோச் பண்ணணும், அது குறித்து அது குறித்த வீடியோக்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ண முடியும். Thank you.